வணக்கம். காய்கறி வகைகளில் ஒன்றான குடைமிளகாயால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். குடைமிளகாயில் பல நோய்களை குணப்படுத்தும் மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளன. குடைமிளகாயால் என்னென்ன நன்மைகள் உண்டாகின்றன என்று இங்கு பார்க்கலாம். குடைமிளகாய் என்றதும் நான் நினைக்கு வருவது சைனீஸ் வகை உணவுதான். குறிப்பாக fried rice, noodles, Manchurian, chilli fried உணவு வகைகளில் இதை அதிகம் பயன்படுத்துகின்றனர். சிவப்பு, பச்சை, மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறத்தில் கிடைக்கும் குடைமிளகாய் ஹோட்டல்களில் பல வகை உணவை அழகுபடுத்த பயன்படுகின்றன. காரம் அதிகம் இல்லாத இம்மிளகாய் மிளகாயின் மணமும் மிளகிற்கு நிகரான சுவையும் உடையது. ஆரோக்கியமான மற்றும் சமச்சீரான சத்துணவு சாப்பிட விரும்புபவர்கள் குடைமிளகாயை தவறாமல் சேர்த்துக் கொள்வது நல்லது. இந்த குடைமிளகாயில் அதிக அளவில் ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றன. அது உங்களுக்கு தெரியுமா? ஆம், குடைமிளகாயில் வைட்டமின் ஏ, பி, சி மற்றும் நார்ச்சத்துக்கள் நிரம்பியுள்ளது. குடைமிளகாயால் என்னென்ன நன்மைகள் உண்டாகின்றன என்று இங்கு பார்க்கலாம். உணவுகளுக்கு சுவை மற்றும் கவர்ச்சியை தருவது தவிர எடை குறைப்புக்கு குடைமிளகாய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. குடைமிளகாயில் குறைந்த அளவே கலோரியும் கொழுப்பும் உள்ளது கவனிக்கத்தக்க அம்சமாகும். இதை சாப்பிடுவதால் எடை அதிகரிக்காது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் இதை தினசரி எடுத்துக்கொண்டால் பசியை குறைத்து எடை அதிகரிக்காமல் தடுக்கிறது. உடலில் உள்ள செல்கள் சேதமடையாமல் தடுப்பதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளின் பங்களிப்பு முக்கியமானவை. குடைமிளகாயில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் செல்கள் சேதமடைவதை தடுத்து நிறுத்தும் செயல்முறையை துரிதப்படுத்த உதவும். குடைமிளகாயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சில வகை புற்றுநோய்களில் இருந்தும் பாதுகாக்கும் தன்மை கொண்டது. குடைமிளகாயில் அலர்ஜி எதிர்ப்பு தன்மை இருப்பதால் உடல் வலியை போக்கும் குணம் கொண்டது. குடைமிளகாயில் உள்ள வைட்டமின் கே எலும்புகளை வலுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எலும்பு இணைப்புகளில் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கத்தையும் வலியையும் குறைக்கிறது. இதை தினமும் உணவில் சேர்த்துக் கொள்வதால் பல்வேறு விதமான வலிகளுக்கும் உடனடி நிவாரணம் கிடைக்கும். குடைமிளகாயில் லூட்டின் மற்றும் ஜியாசாந்தைன் ஆகிய இரண்டு கரோட்டினாய்டுகள் நிறைந்துள்ளன. அவை விழித்திரையை பாதுகாக்கக்கூடியவை. கண்களின் பார்வை திறனையும் மேம்படுத்தும் தன்மை கொண்டவை. குடைமிளகாயில் உள்ள சத்துக்கள் தலைமுடியின் வேரை வலிமையாக்குவதோடு தலைமுடியை ஆரோக்கியமாக வைக்கிறது. மேலும் இது முடி உதிர்தலையும் தடுக்கிறது. முடி வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்தை மேம்படுத்த குடைமிளகாய் பயன்படுகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.